அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி மார்னிங்கே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு தாட்டோட நம்ம வந்து போகலாம். ஸோ உங்ககிட்ட மத்திய அரசு பாடத்துலேருந்து, அதாவது நடுவண் அரசுன்னு ஒரு பாடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாடத்துலேருந்து ஒரு ஐம்பது கேள்வி கிட்ட, ஓகே இல்லை தோராயமாக ஒரு ஐம்பது கேள்வி சொல்கிறேன், எவ்வளோன்னு தெரில. ஸோ நீங்கள் ஒரு நோட்டு பேனா கண்டி கம்பல்சரி வந்து பார்த்தோன்னா கையில் எடுத்துக்கங்க. நான் சொல்கிறதுக்கு ஆன்சர் வந்து ஒன்று ரெண்டு மூணு போட்டு எழுதிக்கிட்டே வாங்க, சரிங்களா? அதேமாதிரி என்னென்ன கேள்விக்கு ஆன்சர் தெரியலையோ அந்த கொஸ்டினாக எழுதிக்கங்க அதை, ஓகேங்களா? எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், புக்கில் செக் பண்ணி பாருங்கள், எது எதுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கு தெரியல அப்படிங்கிறது செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு நீங்கள் டோட்டலாக எவ்வளோ மார்க் அப்படிங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு கேள்வி, மத்திய அரசினுடைய நிர்வாகம் பற்றி இந்திய அரசியலமைப்பினுடைய எந்த பகுதியில் மற்றும் எந்த சட்டப்பிரிவிலிருந்து எந்த சட்டப்பிரிவு வரைக்கும் கொடுத்துருக்காங்க? டோட்டலாக மத்திய அரசினுடைய நிர்வாகம் பற்றி இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதி மற்றும் எந்த சட்டப்பிரிவிலிருந்து எந்த சட்டப்பிரிவு வரைக்கும் கொடுத்துருக்காங்க? ஓகே, ரெண்டாவது கேள்வி, மத்திய அரசினுடைய நிர்வாக தலைவர் யார்? மத்திய அரசினுடைய நிர்வாக தலைவர் யார்? ஓகே, மூணாவது கேள்வி, எந்த அரசியலமைப்பு சட்டப்படி குடியரசுத் தலைவர் நேரடியாகவோ அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர்கள் மூலமாகவோ மத்திய அரசினுடைய நிர்வாக அதிகாரங்களை செயல்படுத்துகிறார்? எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு படி குடியரசுத் தலைவர் நேரடியாகவோ அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர்கள் மூலமாகவோ மத்திய அரசின் நிர்வாக அதிகாரங்களை செயல்படுத்துகிறார்? உங்களுக்கு ஆன்சர் தெரியலனா பாஸ் பண்ணிவிட்டு யோசிச்சுட்டு கூட போடுங்க. ஃபாஸ்ட்டாக நீங்கள் ஞாபகத்துக்கு வரணும்னு அவசியம் கிடையாது, யோசிச்சு கூட போடுங்க. ஓகே, அடுத்து குடியரசுத் தலைவருடைய தேர்தலில் போட்டியிடுவதற்கு எத்தனை வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும்? ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி, குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் நபரின் பெயரை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் வாக்காளர் குழுவில் எத்தனை வாக்காளர்கள் முன்மொழியவும் வழிமொழியவும் செய்ய வேண்டும்? குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் நபரின் பெயரை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் வாக்காளர் குழுவில் உள்ள வாக் எத்தனை வாக்காளர்கள் முன்மொழியும் வழிமொழியும் செய்ய வேண்டும்? இது வந்து ஒரு சேஞ்சஸ் நான் சொல்லியிருப்பேன், புக்கில் வந்து தப்பாக கொடுத்துருப்பாங்க, நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்க சொல்லியிருப்பேன். ஸோ அதை கீழே கமெண்ட் செக்ஷனில் பார்த்துட்டு தெரிஞ்சுங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது, குடியரசுத் தலைவர் எந்த முறை மூலம் மற்றும் எதனுடைய அடிப்படையில் வாக்காளர் குழுமத்தால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? குடியரசுத் தலைவருடைய தேர்தல் இருக்குது பார்த்தீங்களா, அது எந்த இது வரும்? அது பெருசாக வரும், ஒற்றை மாற்று அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் ஆகும், அதை ஃபுல்லாக எழுதுங்க, ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி, குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவருக்கு பதவியேற்பு மற்றும் உறுதிமொழி செய்து வைப்பவர் யார்? நெக்ஸ்ட்டு, குடியரசுத் தலைவருடைய பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்புடைய எந்த சட்டப்பிரிவின்படி மத்திய அரசினுடைய ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவருடைய பெயராலே மேற்கொள்ள வேண்டும்?
அடுத்த கேள்வி, குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வாங்கல்ல, குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தோன்னா ஒரு சிலர் நியமனம் பண்ணுவாங்க. அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு ஐந்து நபர்கள் வந்து குறிப்பிடுங்க பார்க்கலாம். குடியரசுத் தலைவரால் நியமன நியமனம் செய்யப்படும் மிக முக்கியமான ஐந்து நபர்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இந்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞரை குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு அஞ்சு நிறைய கொடுத்துருப்பாங்க, ஒரு அஞ்சு மட்டும் மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த கேள்வி, குடியரசுத் தலைவர் ஆண்டுக்கு எத்தனை முறை நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார்? அடுத்தது, எந்த மசோதாவை குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் இன்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய முடியாது? அடுத்த கேள்வி, கலை, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு மற்றும் சமூக பணி ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கும் எத்தனை நபர்களை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவைக்கு நியமிக்கிறார்? அடுத்த கேள்வி, மத்திய அரசினுடைய ஆண்டு வரவு செலவு திட்டத்தினை <clears throat> குடியரசுத் தலைவருடைய அனுமதி பெற்ற பின்னரே அனுமதி பெற்ற பின்னர் எந்த அமைச்சர் மக்களவையில் சமர்ப்பிக்கிறார்? மத்திய அரசின் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினை குடியரசுத் தலைவரின் அனுமதி பெற்ற பின்னர் எந்த அமைச்சர் மக்களவையில் சமர்ப்பிக்கிறார்? அடுத்த கேள்வி, குடியரசுத் தலைவர் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதிக்குழுவினை அமைக்கிறார்? <clears throat> நிதிக்குழுவை அமைக்கிறது வந்து குடியரசுத் தலைவர் தான். ஸோ அப்போ வந்து எத்தனை வருஷத்துக்கு ஒரு டைம் அதை அமைக்கிறார்? அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த சட்டப்பிரிவு நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவருடைய தண்டனையை குறைக்கவும், ஒத்திவைக்கவும், தண்டனையிலிருந்து விடுவிக்கவும், மன்னிப்பு வழங்கவும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உள்ளது? எந்த ஆர்டிக்கல்? நெக்ஸ்ட் கேள்வி, மத்திய பாதுகாப்பு படையினுடைய தலைமை தளபதி என்ற அதிகாரத்தை குடியரசுத் தலைவருக்கு வழங்கியுள்ள சட்டப்பிரிவு எது? மத்திய பாதுகாப்பு படையினுடைய தலைமை தளபதி என்ற அதிகாரத்தை குடியரசுத் தலைவருக்கு வழங்கியுள்ள சட்டப்பிரிவு. அடுத்த கேள்வி, போர், வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு, ஆயுதமேந்திய கிளர்ச்சி ஆகிய சூழ்நிலைகளில் குடியரசுத் தலைவர் நெருக்கடி நிலையை அறிவிக்கும் அதிகாரத்தை வழங்கியுள்ள சட்டப்பிரிவு. போர், வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு, ஆயுதமேந்திய கிளர்ச்சி, இந்த சூழ்நிலையில் நெருக்கடி நிலையை அதி அறிவிக்கக்கூடிய அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. அது எந்த ஆர்டிகல் படி? அடுத்து, குடியரசுத் தலைவர் தன்னுடைய பணித்துறப்பு கட கடிதத்தை யாரிடம் வழங்கலாம்? பணித்துறப்பு கடிதம், ராஜினாமா லெட்டர் யார்கிட்ட வழங்கலாம்? நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசுத் தலைவர் எந்த ஆர்டிக்கல் படி, அதாவது எந்த சட்டப்பிரிவின் படி அரசியலமைப்பை மீறிய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுவதன் மூலம் பதவி நீக்கம் செய்யப்படலாம்? ஸோ குடியரசுத் தலைவருடைய பதவி நீக்கம் சம்பந்தப்பட்ட ஆர்டிக்கல். ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு குறிப்பிட்டுள்ளபடி ஒரு மாநில அரசாங்கம் செயல்படவில்லை எனில் அந்த மாநிலத்தில் நெருக்கடி நிலையை அறிவிக்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. அது எந்த ஆர்டிக்கல் படி? சிம்பிள், மாநிலத்தில் நெருக்கடி நிலையை அறிவிக்கக்கூடிய அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. ஓகேங்களா, அது எந்த ஆர்டிக்கல்?
ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி, எந்த சட்டப்பிரிவின்படி குடியரசுத் தலைவர் தன்னுடைய பணி மற்றும் அதிகாரத்தை செய்ய வேண்டும் என எண்ணுவதிலும் செயல்படுத்துவதிலும் எந்த நீதிமன்றத்திற்கும் பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை? இது உட்பிரிவோட சொல்லணும். எந்த சட்டப்பிரிவின்படி குடியரசுத் தலைவர் தன்னுடைய பணி மற்றும் அதிகாரத்தை செய்ய வேண்டும் என எண்ணுவதிலும் செயல்படுத்துவதிலும் எந்த நீதிமன்றத்திற்கும் பதிலளிக்க தேவையில்லை, அவசியமில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கல். நெக்ஸ்ட் கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய எந்த பிரிவின்படி நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவியை துணை குடியரசுத் தலைவர் பதவி வகிக்கிறார்? ஸோ துணை குடியரசுத் தலைவர் எந்த பிரிவின்படி நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவியை துணை குடியரசுத் தலைவர் பதவி வகிக்கிறார்? ஸோ துணை குடியரசுத் தலைவர் பதவி வந்து எந்த நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர் பதவி போலவே இருக்கும்? எந்த நாட்டோட இது மாதிரி நம்மளது இருக்கும்? நெக்ஸ்ட் கேள்வி, துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடணும்னா எத்தனை வயசு இருக்கணும், பூர்த்தி அடைஞ்சிருக்கணும்? ஓகே, அடுத்த கேள்வி, துணை குடியரசுத் தலைவருடைய பதவி காலம் என்ன, எத்தனை வருஷம்? நெக்ஸ்ட் கேள்வி, எந்த சட்டப்பிரிவின்படி துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவரை போல மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? இது வந்து துணை குடியரசுத் தலைவருடைய தேர்தல், அது சம்மந்தப்பட்ட ஆர்டிக்கல் வித்து உட்பிரிவோட போடணும். ஓகே, துணை குடியரசுத் தலைவர் வந்து எந்த அவையில் தலைவராக இருக்கிறார்? எந்த அவையினுடைய தலைவர் துணை குடியரசுத் தலைவர்? ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய பணிகளை யார் செய்வா? அப்படி வந்து செய்யக்கூடிய ஒரு நபரை வந்து ஆல்ரெடி ஒரு தடவை தேர்ந்தெடுத்திருக்காங்க, அவர் பேர் என்ன, அது அதையும் மென்ஷன் பண்ணுங்க. அதாவது குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ரெண்டு பதவியுமே காலியாக இருக்குது. அப்போ யார் அந்த இடத்துல பொறுப்பில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா யாருங்கிறத நான் கேள்வி கேட்டிருக்கேன். அப்படி ஒருத்தர் வந்து ஒரு டைம் வந்து நியமிச்சிருக்காங்க, அது யாருங்கிறது மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த கேள்வி, துணை குடியரசுத் தலைவருடைய பதவியை நீக்கம் செய்ய கொண்டு வரப்படும் தீர்மானம் குறைஞ்சபட்சம் எத்தனை நாட்களுக்கு முன்னரே துணை குடியரசுத் தலைவருக்கு ஒரு அறிவிப்பை வழங்க வேண்டும்? அதாவது முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும் அவருக்கு. துணை குடியரசுத் தலைவருடைய பதவியை நீக்கம் செய்ய கொண்டு வரப்படும் தீர்மானம் குறைஞ்சபட்சம் எத்தனை நாளுக்கு முன்னாடியே அவர்கிட்ட போய் சொல்லணும். ஐயா துணை குடியரசுத் தலைவர் அவர்களே, உங்கள் மேலே பதவி நீக்கம் தீர்மானம் நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்ட்டு அவர்கிட்டே போய் சொல்லணும். எத்தனை நாளுக்கு முன்னாடி சொல்லணுங்கிறது தான் கேள்வி. அடுத்தது, குடியரசுத் தலைவர் பதவி காலியாக இருக்கும்போது துணை குடியரசுத் தலைவர் அதிகபட்சமாக எத்தனை மாத கால அளவில் அவருடைய பணிகளை கவனிப்பார்? குடியரசுத் தலைவருடைய பதவி காலியாக இருக்கும்போது துணை குடியரசுத் தலைவர் அதிகபட்சமாக எத்தனை மாத காலத்திற்கு அவருடைய பணிகளை கவனிப்பார்?
மாநிலங்களவையில் அடுத்த கேள்வி, மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது எடுக்கப்பட்ட வாக்கெடுப்பு, ஓகேங்களா, சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் எந்த சட்டப்பிரிவின்படி துணை குடியரசுத் தலைவர் வாக்களிக்கலாம் மாநிலங்களவையில்? ஸோ வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க ராஜ்யசபாவில். அப்போ வந்து ஓட்டு வந்து ச ஈக்குவலாக இருக்குது. அப்போ எந்த ஆர்டிக்கல் படி துணை குடியரசுத் தலைவர், அதாவது மாநிலங்களுடைய தலைவர் யார், துணை குடியரசுத் தலைவர், அவர் வந்து வாக்களிக்கலாம். அது எந்த ஆர்டிக்கல் படி? பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அடுத்த கேள்வி, பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு மத்திய அமைச்சரவை குழு இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் என்ன? பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு மத்திய அமைச்சரவை குழு இருக்கும் என சொல்லக்கூடிய ஆர்டிக்கல். ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி, எந்த அவையினுடைய பெரும்பான்மை கட்சியினுடைய தலைவரை பிரதம அமைச்சராக குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்? எந்த அவையின் பெரும்பான்மை கட்சியின் தலைவரை பிரதம அமைச்சராக குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்? அடுத்த கேள்வி, பிரதம அமைச்சர் மற்றும் அமைச்சர்களுடைய ஊதியங்களையும் படிகளையும் நிர்ணயம் செய்வது எது? பிரதம அமைச்சர் மற்றும் அமைச்சர்களுடைய ஊதியம், ஓகேங்களா, ப்ளஸ் படிகள், இதெல்லாம் நிர்ணயம் செய்யக்கூடியது எது? ஓகே, அடுத்தது, அதாவது ஒன்றும் இல்லை, அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தா நாடாளுமன்றம். ஓகேங்களா, நானே சொல்லிட்டேன். ஸோ கன்ஃபியூஷன் ஆகிக்க வேணாம். இல்லை நீங்கள் என்னடாது அப்படின்னு நிறைய யோசிப்பீங்க. நாடாளுமன்றம் தான் ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, நாடாளுமன்ற உறுப்பினராய் இல்லாதவர் கூட அமைச்சராக நியமிக்கப்படலாம். ஆனால் அவர் எத்தனை மாதங்களுக்குள் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்? நாடாளுமன்ற உறுப்பினராய் இல்லாதவர் கூட அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படலாம். ஆனால் அவர் எத்தனை மாதங்களுக்குள் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்? நெக்ஸ்ட் கேள்வி, அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையிலும் ஒட்டுமொத்தமாகவும் எந்த அவைக்கு பொறுப்புடையவர்கள் ஆவர்? ஓகே, அடுத்த கேள்வி, பிரதம அமைச்சருடைய கடமைகள் பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் இது? ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி, நாட்டினுடைய நாட்டின் பெயரளவில் அதிகாரம் கொண்டவர் யார், கமா உண்மையான அதிகாரம் கொண்டவர் யார்? கமா போட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு இது வந்து நாட்டின் பெயரளவில் நிர்வாக அதிகாரம் கொண்டவர், கமா அடுத்தது நாட்டின் உண்மையான நிர்வாக அதிகாரம் கொண்டவர். இது ஒரே கொஸ்டின் தான், பட் ரெண்டு கேள்வி. ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி, சர்வதேச மாநாடுகளில் இந்திய நாட்டின் பிரதிநிதியாக பங்கு கொள்பவர் யார்? அதாவது இந்த காமன்வெல்த் மாநாடு, சார்க் மாநாடு, அணிசேரா மாநாடு, இதெல்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, சர்வதேச மாநாடு. இதில் இந்திய நாட்டினுடைய பிரதிநிதியாக கலந்துக்கிறவர் யார்?
ஓகே, அடுத்தது நிர்வாகத்தினுடைய மைய கருவை உருவாக்கும் மூத்த அமைச்சர்களின் முறைசாரா அமைப்புக்கு பேர் என்ன? நிர்வாகத்தின் மைய கருவை உருவாக்கும் மூத்த அமைச்சர்களுடைய முறைசாரா அமைப்புக்கு என்ன பேர்? அடுத்த கேள்வி, தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளின் பொறுப்பு அமைச்சராக செயல்படுபவர்கள் யார்? தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளின் பொறுப்பு அமைச்சராக செயல்படுபவர்கள், அதுக்கு ஒரு பேர் இருக்கு, என்ன அமைச்சர்கள் அவங்க? அடுத்து கேபினட் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றுவதில் உதவி புரிபவர்கள் யார்? கேபினட் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றுவதில் உதவி புரிபவர்கள் டேஸ் அமைச்சர்கள். அடுத்த கேள்வி, இந்தியாவின் முதல் பிரதம அமைச்சர் யார்? இந்தியாவினுடைய முதல் பிரதம அமைச்சர் யார்? First prime minister. அடுத்த கேள்வி, ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களில் எத்தனை சதவிகிதம் மட்டுமே அமைச்சரவை உறுப்பினர்களாக இருத்தல் வேண்டும் அப்படின்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது? எவ்வளோ பர்சன்டேஜ்? ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களை எத்தனை சதவிகிதம் மட்டுமே அமைச்சரவை உறுப்பினர்களாக இருக்கப்படும் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் சொல்லுது. எத்தனை பர்சன்டேஜ்னு மட்டும் சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி, ராஜ்யசபா என்று அழைக்கப்படும் மாநிலங்களவை எத்தனை உறுப்பினர்களை கொண்டது? ராஜ்யசபாவில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க? ஓகே, ராஜ்யசபா உறுப்பினர்களை மொத்த உறுப்பினர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் எத்தனை உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் யூனியன் பிரதேச சட்டமன்ற உறுப்பினர்களால் மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஸோ நான் இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்வி ராஜ்யசபாவில் எத்தனை உறுப்பினர்கள் டோட்டலாக இருக்காங்கன்னு கேட்டேன். இப்போ கேட்குறது என்னென்னா, அந்த மொத்த உறுப்பினர்களில் எத்தனை உறுப்பினர்கள் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் யூனியன் பிரதேச சட்டமன்ற உறுப்பினர்களால் மறைமுகம் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. இந்த ரெண்டு மட்டும், மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் யூனியன் பிரதேச சட்டமன்ற உறுப்பினர்கள், இவங்க மூலமாக மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க மட்டும் எத்தனை பேர்? ஓகே, அடுத்தது இந்த ராஜ்யசபா உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் மட்டுமே நியமனம் செய்யக்கூடிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? அடுத்த கேள்வி, மாநிலங்களவையினுடைய உறுப்பினராக ஆகணும்னா எவ்வளோ வயது நம்ம வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும்? ஏஜ் லிமிட் மாநிலங்களவை உறுப்பினர், அதாவது ராஜ்யசபா எம்பி.
ஓகே, மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் எத்தனை வருஷம் அதை சொல்லுங்கள். மாநிலங்களவையினுடைய பதவி உறுப்பினர்களுடைய பதவிக்காலம். ஓகே, அடுத்தது மாநிலங்களவை உறுப்பினர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுகின்றனர்? மாநிலங்களவை உறுப்பினர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ஓய்வு பெறுகின்றனர்? மூணில் ரெண்டு ஒரு பங்கு, அது எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, மூணில் ஒரு பங்கு மாநிலங்களவையில். ஓகே, அடுத்த கேள்வி, மாநிலங்களவையில் டேஸ் பங்கு உறுப்பினர்களின் பெரும்பான்மையுடன் ஒரு தீர்மானம் ஒப்புதல் பெறுகிறது. எவ்வளோ பங்கு? மாநிலங்களவையினுடைய எவ்வளவு பங்கு உறுப்பினர்களுடைய பெரும்பான்மையுடன் ஒரு தீர்மானம் ஒப்புதல் பெறுகிறது? மூணில் ஒரு பங்கா, மூணில் ரெண்டு பங்கா, நாலில் ஒரு பங்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்த கேள்வி, மாநிலங்களவை எவ்வளவு பங்கு உறுப்பினர்களுடைய பெரும்பான்மையுடன் அகில இந்திய பணிகளை உருவாக்கவும் நீக்கவும் அதிகாரம் பெற்றுள்ளது? இது எத்தனை பங்கு? எத்தனை பங்கு உறுப்பினர்கள்? மேலே வந்து ஒரு தீர்மானம் ஒப்புதல் பெறுறதுக்கு, கீழே கேட்குறது வந்து பார்த்தோன்னா அகில இந்திய பணிகளை உருவாக்குறதுக்கு, அப்புறம் நீக்கிறதுக்கு. இதில் எவ்வளோ பங்கு உறுப்பினர்கள் வந்து பார்த்தோன்னா பெரும்பான்மையோட வந்து பார்த்தோன்னா இருக்கணும் மாநிலங்களவை. ஓகே, அடுத்தது நிதி மசோதா சட்டம் ஆவதற்கு மாநிலங்களவையினுடைய ஒப்புதல் எத்தனை நாட்களுக்கு பெற வேண்டும்? எத்தனை நாட்களுக்குள் பெற வேண்டும் நிதி மசோதா சட்டமாவதற்கு மாநிலங்களவையுடைய ஒப்புதல்? ஓகே, அடுத்தது மக்களவையில் அதிகபட்ச உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை எத்தனை? மக்களவையில் லோக்சபாவில் அதிகபட்ச உறுப்பினர்கள் எண்ணிக்கை எத்தனை? அடுத்த கேள்வி, அதே மக்களவையில் மாநிலங்கள்லேருந்து எத்தனை பேர், யூனியன் பிரதேசத்துலேருந்து எத்தனை பேர், அதையும் சொல்லிடுங்க. அடுத்த கேள்வி, நான் மேலே கேட்டது டோட்டலாக மக்களவையில் அதிகபட்ச உறுப்பினர்கள் மொத்தம் எத்தனை பேர் இருக்கணுன்ட்டு. அடுத்த கேள்வி இப்போ என்ன கேட்குன்னா, அதே மக்களவையில் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களில் மாநிலங்களிலிருந்து எவ்வளோ உறுப்பினர்கள், யூனியன் பிரதேசத்திலிருந்து எவ்வளோ உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அடுத்து இந்த லோக்சபா தேர்தலில் போட்டியிடறதுக்கு குறைஞ்சபட்ச வயது, ஏஜ் லிமிட் லோக்சபா. அடுத்தது ஸோ தமிழ்நாட்டிலேருந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை எத்தனை? நான் வந்து கேட்குறேன் பாருங்கள். இதில் ரெண்டு கொஸ்டின், மக்களவைக்கு எத்தனை பேர், மாநிலங்களவைக்கு எத்தனை பேர்? தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாட்டிலேருந்து பார்லிமெண்ட்டுக்கு நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்ல இப்போ உறுப்பினர்களை, எம்பிக்களை, அது மக்களவைக்கு எத்தனை பேர்த்த தேர்ந்தெடுக்கிறோம், மாநிலங்களவைக்கு எத்தனை பேர்த்த தேர்ந்தெடுக்கிறோம் நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ உறுப்பினர்கள்? ஓகே, அடுத்தது மக்களவையை தலைமையேற்று நடத்துபவர் யார்? மக்களவையினுடைய தலைவர்னு சொல்லலாம், மக்களவையை தலைமையேற்று நடத்துபவர். மாநிலங்களவைக்கு யாருன்னு உங்களுக்கு தெரியும், மக்களவைக்கு யார்?
ஓகே, அடுத்த கேள்வி, மக்களவை சபாநாயகர் யார் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? மக்களவை சபாநாயகர் யார் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? எந்த அவை உறுப்பினர் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க? லோக்சபா, ராஜ்யசபாவா? மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த கேள்வி, எந்த ஆண்டு கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி இந்திய அரசியலமைப்பு சட்டம் எத்தனாவது அட்டவணையின் அடிப்படையில் ஒரு உறுப்பினர் மக்களவை உறுப்பினராக தகுதி பெற்றவரா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் அதிகாரம் சபாநாயகருக்கு உண்டு? எந்த ஆண்டு கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி இந்திய அரசியலமைப்பு சட்டம் எத்தனாவது அட்டவணையின் அடிப்படையில் ஒரு உறுப்பினர் மக்களவை உறுப்பினராக தகுதி பெற்றவரா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் அதிகாரம் சபாநாயகருக்கு உண்டு? அந்த கட்சி தாவல் தடை சட்டங்கிறது எந்த வருஷங்கிறது கேட்குறேன். அதே மாதிரி எந்த அட்டவணைன்னு நான் கேட்குறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த அட்டவணையின் அடிப்படையில் ஒரு உறுப்பினர் மக்களவை உறுப்பினராக தகுதி பெற்றவரா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் அதிகாரம் சபாநாயகருக்கு உண்டு. அவர் நினைச்சார்னா நீ அதுக்கு தகுதி இல்லை இருக்குங்கிறது சொல்லலாம். நீ ஒரு லோக்சபா எம்பி இருக்கியா இல்லையாங்கிறது அவர் சொல்லலாம். ஓகே, அடுத்த கேள்வி, சபாநாயகருடைய பதவி காலியாக இருக்கும்போது மக்களவைக்கு தலைமை வகிப்பவர் யார்? ஓகே, அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இந்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் அட்டர்னி ஜெனரல் அவரை பற்றி அவரை நியமிக்கக்கூடிய ஆர்டிக்கல் என்ன? அட்டர்னி ஜெனரல் சம்பந்தப்பட்ட ஆர்டிக்கல், இந்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் அவரை பற்றின ஆர்டிக்கல் எந்த ஆர்டிக்கல்? ஓகே, அடுத்த கேள்வி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி எம் இதயதுல்லா குடியரசுத் தலைவர் நியமிக்கப்பட்டார்ல, அது எந்த வருஷம்? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவர் எம் இதயதுல்லா குடியரசுத் தலைவராக நியமிக்க நியமிச்சிருப்பாங்க ஒரு டைம், அது எந்த வருஷம்? ஓகே, அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி பாருங்கள், பட்ஜெட் கூட்டத்தொடர் எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வரைக்கும்? மழைக்கால கூட்டத்தொடர் எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வரைக்கும்? குளிர்கால கூட்டத்தொடர் எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வரைக்கும்? அது வந்து ஏபிசின்னு மூணு போட்டுங்க. அந்த கொஸ்டின் நம்பரை போட்டு அதில் மூணு கேள்வி உட்பிரிவு கேள்வி மாதிரி. பட்ஜெட் கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர் எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வரைக்கும்?
ஓகே, அடுத்த கேள்வி, இந்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் ஆகணும்னா ஏதாவது ஒரு உயர்நீதிமன்றத்தில் எத்தனை வருஷம் நீதிபதியாக இருக்கணும், இல்லையா உயர்நீதிமன்றத்தில் எத்தனை வருஷம் வழக்கறிஞராக இருக்கணும்? ரெண்டு கேள்வி நான் கேட்டிருக்கேன். இப்போ இந்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞராக நான் ஆகணும், அதாவது அட்டர்னி ஜெனரலாக நான் மாறணும் அப்படின்னா ஏதாவது ஒரு உயர்நீதிமன்றத்தில் நான் எத்தனை வருஷம் நீதிபதியாக இருந்திருக்கணும்? அதாவது உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் நான் நீதிபதியாக இருந்திருக்கணும்? ஏதாவது ஒரு உயர்நீதிமன்றம் இங்கே இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கிறதோ இல்லை வேறு ஸ்டேட்டில் இருக்கிறதோ, எத்தனை வருஷம் நான் நீதிபதியாக இருக்கணும்? அதே இல்லையா அதே உயர்நீதிமன்றத்தில் நான் எத்தனை வருஷம் வழக்கறிஞராக இருக்கணும்? அப்போ நீதிபதியாக இருக்கணும்னா எத்தனை வருஷம் இருக்கணும், வழக்கறிஞராக இருக்கணும்னா எத்தனை வருஷம் இருக்கணும்? எதுக்கு நீங்கள் அட்டர்னி ஜெனரலாக நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னா, ஆகணும் அப்படின்னா. ஓகே, அடுத்த கேள்வி, இந்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் தன்னுடைய விலகல் கடிதத்தை யார்கிட்ட கொடுப்பார்? ராஜினாமா லெட்டர் யார்கிட்ட போய் கொடுப்பார்? இந்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞருடைய விலகல் கடிதத்தை யார்கிட்ட போய் கொடுப்பாங்க? ஓகே, அடுத்த கேள்வி, எந்த மசோதாவை தீர்மானிக்கிறதுல சபாநாயகருடைய முடிவே வந்து இறுதியாக இருக்கும்? எந்த மசோதாவை தீர்மானிக்கிறதுல சபாநாயகருடைய முடிவே இறுதியானது? ஓகே, அடுத்த கேள்வி, இந்திய உச்சநீதிமன்றம் எங்கு உள்ளது ப்ளஸ் எப்போது தொடங்கப்பட்டது? ரெண்டுமே சொல்லுங்கள். இந்திய உச்சநீதிமன்றம் எங்கு உள்ளது மற்றும் எப்போது தொடங்கப்பட்டது? அதே உச்சநீதிமன்றம் தான் இந்திய அரசியலமைப்பினுடைய பாதுகாவலன் சொல்லுவாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன். நானே சொல்லிட்டேன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாதுகாவலன் என்னது? உச்சநீதிமன்றம். அது எங்கே இருக்குது ப்ளஸ் எங்கே தொடங்கப்பட்டது? அதான் என்னோட கேள்வி. ஓகே, அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அரசியலமைப்பினுடைய தொடக்கத்தில் ஒரு தலைமை நீதிபதி உட்பட எத்தனை நீதிபதிகளை உச்சநீதிமன்றம் கொண்டிருந்தது? ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அரசியலமைப்புடைய தொடக்கத்தில் ஒரு தலைமை நீதிபதி உட்பட எத்தனை நீதிபதிகளை உச்சநீதிமன்றம் கொண்டுள்ளது கொண்டிருந்தது? ஓகே, அடுத்த கேள்வி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நியமனம் செய்பவர் யார்? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமனம் செய்பவர் யார்? அடுத்தது, உச்சநீதிமன்ற நீதிபதி ஆவதற்கு எத்தனை ஆண்டுகள் உயர்நீதிமன்ற நீதிபதியாக பணிபுரிந்திருக்க வேண்டும்? நான் வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜாக மாறணும்னா நான் எத்தனை வருஷம் ஹைகோர்ட்டில், அதாவது உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக நான் பணி பணிபுரிஞ்சிருக்கணும்? அப்படியும் இல்லையா அதே நான் வந்து நீதிபதியாக எத்தனை வருஷம் நான் வந்து உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிஞ்சிருக்கணும்? அடுத்த கேள்வி வந்து பார்த்தோன்னா, அதே உச்சநீதிமன்ற நீதிபதியாக நான் ஆகணும்னா அதே உயர்நீதிமன்றத்தில் நான் எத்தனை வருஷம் வழக்கறிஞராக பணியாற்றிருக்கணும்? நீதிபதியாக இருக்கணும்னா எத்தனை வருஷம், வழக்கறிஞராக இருக்குன்னா எந்த எத்தனை வருஷம் நான் இருக்கணும்?
ஓகே, அடுத்தது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உட்பட இதர நீதிபதிகள் எத்தனை வயசு வரைக்கும் பதவியில் நீடிப்பாங்க? அவங்களுடைய பதவி காலம் எத்தனை வருஷம் வரைக்கும், மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். ஓகே, அடுத்தது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தன்னுடைய தங்களுடைய விலகல் கடிதத்தை யார்கிட்ட போய் கொடுப்பாங்க? இதுக்கு முன்னாடி சொன்னது வந்து அட்டர்னி ஜெனரல், தலைமை வழக்கறிஞர் வந்து யார்கிட்ட போய் கொடுப்பாங்கன்ட்டு. இப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இல்லை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் யார்கிட்ட போய் தன்னுடைய விலகல் கடிதத்தை கொடுப்பாங்க? ஓகே, அடுத்த கேள்வி, ஒரு சட்டத்தினை அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது என அறிவிக்கும் அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதுக்கு பேர் என்ன? ஒரு சட்டத்தினை அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது என அறிவிக்கும் அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதோட பேர் என்ன? அடுத்த கேள்வி, ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்? ஒரு மசோதா நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்? நெக்ஸ்ட் கேள்வி, எதனுடைய அடிப்படையில் மாநிலங்களுக்கு இடையேயான சிக்கல்களை தீர்க்கும் அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் பெற்றுள்ளது? அதுக்கு ஒரு பேர் இருக்குது, வரையறை அப்படின்னு வரும். அது ஃபுல் நேம் சொல்லுங்கள். எதன் அடிப்படையில் மாநிலங்களுக்கு இடையிலான சிக்கல்களை தீர்க்கும் அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் பெற்றுள்ளது? அடுத்த கேள்வி, குடியரசுத் தலைவரால் ஒதுக்கப்படும் சட்ட ரீதியிலான மற்ற கடமைகளையும் மேற்பார்வையிடுபவர் யார்? குடியரசுத் தலைவரால் ஒதுக்கப்படும் சட்ட ரீதியிலான மற்ற கடமைகளையும் மேற்பார்வையிடுபவர், நீதித்துறை சார்ந்திருப்பார் அவர். அவர் அவர் யார்? அடுத்தது, மாநிலங்களவையினுடைய மரபு ஒழுங்குமுறைகளை தீர்மானிப்பவர் யார்? மாநிலங்களவையினுடைய மரபு ஒழுங்குமுறை ஒழுங்குமுறைகளை தீர்மானிப்பவர். ஓகே, அடுத்த கேள்வி, அழைப்பு விடுத்தால் மட்டுமே அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொள்ளும் அமைச்சர்கள் டேஸ் அமைச்சர்கள் ஆவர். அழைப்பு விடுத்தால் மட்டுமே அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொள்ளும் அமைச்சர்கள் டேஸ் அமைச்சர்கள். அவ்வளோதான். கிட்டத்தட்ட நூறு கேள்வி கிட்ட கேட்டேன்னு நினைக்கிறேன். எவ்வளோ கேள்வின்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஆன்சர் வந்து இது பண்ணுங்கள், பதிவிடுங்க. தெரியாததுக்கு எடுத்து செக் பண்ணிங்க. இது ஒரு பெஸ்ட் ரிவிஷனாக உங்களுக்கு இந்த மத்திய அரசு பாடத்தம் ஃபுல்லாகவே இருக்கும். ஓகேங்களா? இதோட லைவ் டெஸ்ட் அடுத்தடுத்து கொடுப்போம், ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். இன்னும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.